இந்த ராப் இசைங்கிறது துள்ளும் இசை இல்லைங்க, சாதியை கொல்லும் இசை. பேட்டை ராப் அதுலேயும் பரதநாட்டியத்தை சாவடிச்சுது. நம்ம அறிவினுடைய ரேப் இசை இருக்குல்லங்க, அம்பேத்கரை பத்தி பாடின ரேப் இருக்குல்ல, கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலா வந்துட்டாரு நம்ம வேடன். கிட்டத்தட்ட அன்னைக்கு ஐரோப்பிய நாடுகள்ல மைக்கேல் ஜாக்சனுக்கு எந்த அளவுக்கான கூட்டமும் ஃபேன்ஸும் நிரம்பி இருந்தாங்களோ, அது நம்ம கேரள மக்கள் நம்ம வேடனுக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் அவரோட காஸ்டியூம்ஸ் இருக்குல்லங்க, சான்ஸே இல்லை. அதிகபட்சமா ஒரு ஸ்லீவ்லெஸ் பனியன் பேண்ட்டு. இப்போ ஓடி வந்து ஸ்டேஜ் ஏறி பண்ணுவாரு பாருங்க. வேடன் வேட்டையாடி கொண்டிருக்கிறான் சாதிகளையும் சாதி அடக்குமுறைகளையும். வேடனே ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, சின்ன வயசுல சாப்பாட்டுக்காக மீனை வேட்டையாடி இருக்கேன், நானே செஞ்ச என் வில்லம்ப வச்சு நான் வேட்டையாடி இருக்கேன். அவ்வளோ பெரிய குளத்துல ஒரே ஒரு மீன் மட்டும் நல்ல சொகுசா பகுமானமா நீந்திட்டு இருக்கும்போது இவனே